This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அத்திப்பழம். அத்திப்பழம் பெண்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் அத்திப்பழம்னா என்னங்கிறத பார்த்துடலாம். அத்திப்பழம் வந்து மர வகையை சார்ந்தது. இதில் நாட்டு அத்தி, வெள்ளை அத்தி என பல வகை அத்தி மரங்கள் இருக்குது. இது வந்து பெண்களுக்கு எந்த விதமான நன்மைகளை கொடுக்குதுங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். அத்திப்பழங்களில் வந்து கால்சியம் மற்றும் பொட்டாசியம் நிறைஞ்சிருக்குது. ஸோ குறிப்பாக கால்சியம் குறைபாடு உள்ள பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்ப்ப காலத்திலும் அத்திப்பழம் வந்து எடுத்துக்கலான்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இதோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தோம்னா எலும்பு ஆரோக்கியம். அத்திப்பழத்தில் கால்சியம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றை நல்ல மூலமாக இருக்கிறதுனால எலும்புகளோட வலியை மேம்படுத்த உதவியாக இருக்குது. ஸோ இது கால்சியம் குறைபாடு உள்ள பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. அடுத்து வந்து சர்ம ஆரோக்கியம். அத்திப்பழங்களை அடிக்கடி சாப்பிடும்போது பெண்களுக்கு இயற்கையாகவே ஆரோக்கியமான சர்மம் கிடைக்கிதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து செரிமானத்துக்கு உதவும். அத்திப்பழத்தில் இருக்க நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலக்குடல் இயக்கத்தை சீராக வச்சிருக்க உதவியாக இருக்குது. குறிப்பாக இரவில் ஊற வச்சு அந்த அத்திப்பழங்களை வந்து காலையில் சாப்பிடும்போது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த காலையில் சாப்பிட்றது அந் அந்த டே ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான செரிமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த அத்திப்பழத்தில் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து எடை மேலாண்மை. இது வந்து உடல் எடையை நிர்வகிக்கவும் உதவியாக இருக்குது. நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அதிக நீண்ட நேரம் பசி எடுக்காமல் நம்ம நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்குது. ஸோ நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருந்தாலே நம்மளோட சாப்பாடு அளவு குறைஞ்சு நம்ம உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் குண்டாக இருக்கிறவங்க ஒல்லியாகிறதுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனாக அத்திப்பழம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இரத்த சர்க்கரை அளவை சீராக்குறது. அத்திப்பழங்கள் வந்து இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்த பெரும் உதவியாக இருக்குது. இருந்தாலும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க மருத்துவரோட ஆலோசனைப்படி இதை எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. ஏன்னா இதில் இயற்கையாகவே சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமாக இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்டன்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இரத்த சர்க்கரை அளவை பொறுத்து நம்ம எப்படி எடுத்துக்கலாங்கிறத பார்த்து சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கர்ப்ப காலத்திற்கு நன்மை. கர்ப்ப காலத்துலேயும் அத்திப்பழம் வந்து ரொம்ப பாதுகாப்பானதுன்னு சொல்கிறாங்க. மற்றும் ஆரோக்கியமும் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஊட்டச்சத்துக்களால் நிறைஞ்சிருக்கிறதுனால கர்ப்ப காலங்களில் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டும் கூட நம்ம அத்திப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கும் நல்லது, குழந்தைக்கும் நல்லது. கடைசியாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. அத்திப்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை சின்ன பிள்ளைகளுக்கும் கூட, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஃபஸ்ட் நாள் முதல் நாள் வந்து நைட்டு பழத்தை ஊற வச்சுட்டு அதை காலையில் ஒன்று ஜூஸாக அடித்து குடிச்சிடலாம், இல்லை தண்ணியை குடிச்சிட்டு அந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக இதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது. அந்த நாள் ஃபுல்லாக நம்மளை வந்து ஒரு சுறுசுறுப்பாக வச்சுக்க ஒரு உதவியாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு இதில் இதை ஊற வச்சு வெறும் தண்ணியை மட்டுமே கொடுக்கலாம். சாப்பிடாதவங்க இந்த தண்ணியை மட்டும் குடித்தாலே போதுமானது. தீமைகளையும் பார்த்துருவோம். செரிமான கோளாறு. அத்திப்பழத்தை அதிகமாக சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்று வலி ஏற்படுத்தும் அபாயம் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்டுக்கிறது தான் நம்ம உடம்புக்கும் நல்லது. சர்க்கரை நோயாளிகள் வந்து கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். அப்படி இல்லைன்னா டாக்டர் அட்வைஸ் கண்டிப்பாக இருக்கணும். சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து அப் அத்திப்பழத்தை அதிகமாக எடுத்துக்கும் போது அது வந்து இரத்த சர்க்கரை அளவை இன்னும் கூட்டுறதுக்கான வழிவகை செய்யும். அடுத்து வந்து கர்ப்பிணிகள். கர்ப்பிணிகள் என்னதான் இதை சாப் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கிட்டாலும் அளவுக்கு அதிகமாக ஆகக்கூடாது. ஏன்னா இதில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்ப காலங்களில் எடுத்துக்கும் போது அளவு எதுவுமே அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது அது எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபுட் பாய்சன்ற மாதிரி ஆகிறதுக்கான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அபாயம் இருக்குது. ஸோ கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.